நான் உங்கள் மாவட்ட தலைவராக பொறுப்பேற்கும் பொழுது என் கால்களுக்கு கீழே உள்ள பூமி அதிர்வதை உணர்கிறேன். பயத்தால் அல்ல, உங்களது கூட்டு உறுதியுடன் கூடிய ஆரவாரத்தினாலும் வரவேற்பினாலும் இன்று நாமக்கல் மாநகரமே அதை கண்டு ரசித்தது.
தடையாவையும் தூளாக்குவோம், புது விடியலை சேரும் பாதமே. மழை தீண்டினால் விதை தூங்குமா? இனி தினமும் இருளே தீண்டுமா? ஒளிபாய யோசனை செய்யுமா? இனி கைகளில் இதயங்கள் இணையுமே. அஞ்சாத நெஞ்சம் நம்மோடு, வென்றிடுவோம் என்றே கொண்டாடு. உனக்காக வாசல் வீதிக்கு வந்தோம், எனக்காக வாசல் வீதிக்கு வந்தோம், நமக்காகவே இப்பாதையை கண்டோம். தேசமே மூச்சாகும், தேசமே பேச்சாகும், இனி கால்கள் ஓயாது நடை போட்டிடு, வருங்காலம் நமதென்று நிலைநாட்டிடு. இனி தடை உடைந்திடும், தேசத்துக்காக பிணைந்திடும், இதயங்கள் இணைந்திடும், விடியலை நோக்கி வழிவிடும். அன்பினில் ஒன்றாய் சேர்ந்திடும் போது வேற்றுமை இங்கு ஏதடா? கன்னியாகுமரியும் காஷ்மீரும் கூட உணர்வினில் ஒன்றே தானடா. முன்னோர்கள் சொன்ன பாதையில் வரலாறாய் வாழ்வை வெல்லுவோம், நாம் ஒன்றாய் இணைவோம்.
நாமகிரிப்பேட்டை வட்டாரத்திலே மெட்டாலா என்கிற ஊரிலே இந்திரா காந்தி சிலை ஒரு கை ஒடிந்து 17 வருஷங்களாக கை இல்லாமல் அப்படியே இருந்தது. அதை துணி போட்டு கட்டி கொண்டிருந்தோம். மேற்கொண்டு இதை செய்ய வேண்டும் என்றால் ஒரு 7 லட்சம் ரூபாய் வேணும். நாங்கள் பணத்துக்கு எங்கே செய்வது என்று சொல்லி முன்னாள் மறைந்த புள்ளியப்ப அவர்களும் நாமகிரிப்பேட்டை கிழக்கு ஒன்றிய தலைவர் ஷேக் ஹுசேன் பாய் அவர்களும் சேர்ந்து எல்லாம் வசூல் செய்யும் போது அவர்கிட்ட தான் முதல்ல போனோம். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அதை நீங்க செய்யுங்க, நான் கூட இருக்கிறேன்னு முதல்ல கை கொடுத்தவரே செந்தில் தான். அதை புதுப்பித்து கொடுத்ததுக்கு இதை விட வேற சொல்றதுக்கு, டாக்டர் செந்திலுக்கு சொல்றதுக்கு வேற வாய்ப்பு எனக்கு கிடைக்காது.
நீங்கள் ஒரு மென்மையான தலைவரை தேர்ந்தெடுக்கவில்லை, ஒரு போராளியை தேர்ந்தெடுத்துள்ளீர்கள். நாமக்கல் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தருணம் இந்திய தேசிய காங்கிரசின் மூவர்ண கொடியின் கீழ் எஃகு போன்று உருவாக்கப்பட்ட ஒரு போர் திட்டம். இந்த நாமக்கல் மாவட்டத்திற்கு எந்த ஒரு பெரிய திட்டமும், எந்த ஒரு பெரிய தொழிற்சாலையிலும், இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கக்கூடிய எந்த ஒரு பெரிய தொழிற்சாலையிலுமே நம்ம நாமக்கல் மாவட்டத்திற்கு வரவில்லை. ராசிபுரத்தினுடைய ஜவுளி தொழில், திருச்செங்கோட்டினுடைய தறி தொழில், இது எல்லாமே இன்றைய ஆளக்கூடிய மத்திய பாரதிய ஜனதா ஆட்சியினுடைய தவறான வரி கொள்கைகளினாலும் திட்டங்களினாலும் நசிந்து போய் நொடிந்து போய் அழிந்து கொண்டிருக்கின்றது. இதனால் இளைஞர்கள் எல்லாம் வேலை இல்லாமல் வெளி மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் வேலைக்காக தஞ்சமடைந்துள்ளார்கள். இந்த நாமக்கல் சட்டமன்ற தொகுதியில் மட்டுமே கிட்டத்தட்ட 60,000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் லண்டன் மாநகரிலே பெட்ரோல் பங்கிலும் டிரைவராகவும் வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் கண்ணார பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தடுக்கப்பட வேண்டும். பிரச்சனைகள் எல்லாம் இந்த காங்கிரஸ் கட்சியின் மூலம் இந்த கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவராக முன்னெடுப்பேன். அதற்கான திட்டங்களை வகுப்பேன்.
இதயங்கள் இணைந்திடும், விடியலை நோக்கி வழிவிடும். இனி தடை உடைந்திடும், தேசத்துக்காக பிணைந்திடும். இதயங்கள் இணைந்திடும், விடியலை நோக்கி வழிவிடும்.